ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்கிற இந்த தையல் ஆசிரியர் வகுப்புல டெய்லரிங் தவிர்த்து அது போக இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு ஆசிரியர் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல குறிப்பா இந்த ரெக்கார்டு, அதாவது ஒரு நோட்டில் நீங்கள் ரெக்கார்டு எழுதி வச்சுக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அது தவிர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது நான் போக போக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணி தைக்கிறது முதல் கொண்டு நீங்கள் ரெக்கார்டு எழுதணும். அதுக்கு உண்டான பதிவுகள் பூரா இதுக்கு அடுத்த பதிவில் வரும். கண்டிப்பான முறை எல்லாரும் தயாராக இருந்துக்கோங்க. நல்ல ஒரு பெரிய நோட்டு வாங்கிக்கோங்க. நல்லா பெரிய நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. பெரிய நோட்டுனா இப்போ நோட்டு இல்லையே காமிக்கிறது. சரி, பெரிய நோட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அதை ஃபுல் கட்டுற மாதிரி நல்லா ஃபுல் தெளிவாக எழுதணும். அந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை பூரா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணினீங்கன்னா அந்த நோட்டை யார் எடுத்து பார்த்தாலும் ஈஸியாக அவங்க தையல் படிக்க முடியும். ஏன்னா இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரி வந்து அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது படித்த அந்த டெய்லரிங்கை வந்து ஃபுல்லாக எழுதியிருந்தாங்க. அப்போ என்கிட்ட காமிச்சாங்க. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி படித்ததை அப்போ எழுதி வச்சது. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த செய்முறை விளக்கத்தை அவ்வளோ தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. நான் படிக்கிறேன், ஆல்ரெடி நம்மளுக்கு டெய்லரிங் தெரிஞ்சிருந்தா கூட ஒருத்தவங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியே இருக்கு. அதை ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு ஏதோ அவங்க எது அவங்க வந்து நோட்டை என் கையில கொடுத்துட்டாங்க. நான் எப்படி எழுதியிருக்கேன், அந்த ரெக்கார்ட் நல்லா இருக்கா தெளிவாக இருக்கான்னு சொல்லுங்க, நான் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனேன்னு சொல்லிட்டு எனக்கு கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு பக்கமாக நம்ம திருப்பி படிக்கும்போது யாரோ நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கு. நம்ம யாருக்கிட்டையுமே டவுட் கேட்க வேண்டியது, அவ்வளோ கிளியராக அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் அதை யோசனை பண்ணினேன். அப்போ இதெல்லாம் நம்ம மற்ற சகோதரிகளுக்கு சொல்லணும். ஏன்னா நான் வந்து ரெக்கார்டு இது வரைக்கும் எழுதுனதுல ஃபுல்லாக நம்ம மனப்பாடம் பண்ணி எப்படியே பழகிட்டோம். அப்போது எல்லாரும் அந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ எல்லாருக்கும் ஒரு ரெக்கார்டு இருக்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது அன்னைக்கு அவங்க என்கிட்ட நோட்டை காமிச்சதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இதெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் மைண்டில் செலுத்தணும் அப்படிங்கிறத அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். இப்போ இது தையல் ஆசிரியர்னு சொல்லும்போது கண்டிப்பாக இது கம்பல்சரி தேவை இல்லையா? நீங்கள் உங்களுக்கு ரெக்கார்டும் தேவை, உங்ககிட்ட படிக்கிறவங்களுக்கும் அது ரெக்கார்டு தேவை. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்கு அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். எல்லாம் நோட்டு கம்பல்சரி நோட்டு வாங்கிக்கோங்க. கம்பல்சரி நோட்டு வாங்கிக்கோங்க. தேவையில்லாத வீட்டில் இருக்கிற நோட்டில் எழுதுறேங்கிற கதெல்லாம் இருக்கக்கூடாது. புதுசாக நோட்டு நீங்கள் வாங்குறீங்க, ரைட்டா? அதை நான் நம்புகிறேன். நீங்கள் கண்டிப்பாக நோட்டு வாங்கிட்டு நாளைக்கு தயாராக இருக்கிறீங்க. அந்த கிளாஸ் நான் எங்கே எடுக்க போகிறேன்னா, இதுக்கு முந்தின பதிவில் பார்த்துருப்பீங்க, ஒரு வித்தியாசமான ஒரு லொக்கேஷனில் போய் அங்கே ஒரு பதிவு, அதாவது அந்த கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறேன்னு நினச்சி மழைலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு டிப்ஸ் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து அப்புறம் வந்துட்டோம். ஆனால் இந்த ரெக்கார்டு எழுத போகிறது வந்து ஒரு அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு லொக்கேஷனில் போய் நீங்கள் அதை படிக்கும் போதே வந்து வழக்கம் போல் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் இல்லாமல் ஒரு வித்தியாசமான பேக்ரவுண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இடத்துல இருந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இடத்த இன்னும் தேர்வு செய்யலை, அதை போய் அந்த இடத்துல உங்களுக்கு ரெக்கார்டு எப்படி எழுதுறோம், எப்படி டிராயிங் பண்ணணும், அதை எப்படி குறித்து எழுதுறோம்னா நம்மளுக்கு புரியும், மற்றவங்களுக்கு எப்படி புரியுங்கிறத பூரா உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுப்பேன். இந்த வரப்போகிற கிளாஸ் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. தேவையில்லாத வீடியோவில் பார்க்குறத தவிர்த்து ஒரு தொழில் சார்ந்த விஷயத்த மைண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு ஒருத்தர் கை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா நம்ம கையில் ஒரு கைத்தொழில் இருந்துச்சுன்னா நம்மளை யாரோ கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ரைட்டா? நான் அந்த மாதிரி ஒரு ஃபீல் எல்லாருக்கும் வரணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறேன்ற ஒரு ஃபீல் இருக்கேன். என் கையில் ஒரு பெரிய தொழில் கையில் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கெத்தாக நான் இருப்பேன். எவ்வளவுதான் எதுவுமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம கையில் இருக்குது, ஒரு தொழில் இருக்குது. இப்போ கஷ்டப்படுறோமா நாளைக்கு சரியாயிடும் அப்படின்ற ஒரு தைரியமே அப்படித்தான் வரும். நம்ம கையில் ஒரு தொழில் இருந்தால் தான் அந்த தைரியமே வரும். எந்த ஒரு தொழிலுமே இல்லைன்னா என்ன தொழில் செய்யறதுன்னே யோசிக்கிறதுலே காலங்கள் கடந்துரும், பல நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால எல்லாரும் நோட்டு கம்பல்சரி வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சும்மா சிம்பிளாக அந்த முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில், அதாவது கப் ஷேப் சின்னதாகவும் கம்மியாகவும் இருக்கும், கிராஸோட அளவு அதிகமாகவும் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த நார்மல் கட்டிங் போடுறோம், அதில் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாக ஃபிட்டாக போட்டுருவாங்க, அந்த கப் ஷேப் மட்டும் லூஸாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு சத்து இல்லைன்னா அவங்களுக்கு இது மாதிரி கப் லூஸாக இருக்கும்போது சிரமப்படுவாங்க. ஒரு சிலர் கூட என்கிட்ட ஓப்பனாக சொல்கிற விஷயங்கள், இந்த ஸ்பாஞ்ச் பிராலாம் விற்கிது, அந்த மாதிரி நான் போடுற மாதிரி இருக்குது, எனக்கு அது பிடிக்கலை, என்னோட ப்ளவுஸை மட்டும் போடணும், அது மாதிரி ஸ்பாஞ்ச் ப்ரா போடுறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா பேடு வைக்க சொல்லி தைக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனாலேயே நான் உங்களுக்கு அந்த இது வார்த்தைகளால் நான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி பிடிக்காத பிடிக்கலன்னு சொல்கிற பட்சத்துக்கு அந்த ப்ளவுஸ்லேயே அந்த டாட்டை எப்படி வித்தியாசம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதே மாதிரி கிராஸோட அளவு அதிகமாக இருந்தாலும் ஃபிட்டிங் கரெக்டாக தைச்சிட்டோம்னா அந்த ஷேப் கரெக்டாக உள்ளே உட்காரலைன்னா நம்மளுக்கு ஒன்று உடம்பு அசிங்கமாக தெரியும், இல்லைன்னா ஒரு மாதிரி இறுக்கமாக தெரியும், ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத இப்போ அந்த சிம்பிள் மெத்தடை உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன். அந்த ஃப்ரண்ட்டு அந்த பெல்ட் பீஸில் அந்த கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும் போது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் இதை ரெண்டத்தையும் நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவேன். அதே மாதிரி ப்ரெக்னென்ட், அதாவது குழந்தை, அதாவது குழந்தை பிறந்து பாலூட்டு தாய்மார்கள் இருக்காங்களே, அந்த மாதிரி சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா கிராஸோட அளவு நம்ம வழக்கமாக ஒரு ப்ளவுஸ், ஏன்னா நார்மலான ப்ளவுஸும் அந்த டைம் அவங்க போட முடியாது. பெரும்பாலும் அவங்க போடலைன்னா கூட எங்கன்னா திடீர்னு வெளியில் போகும்போது போடுற மாதிரி இருக்கும், ப்ளவுஸ் சாரி கட்டிட்டு போவாங்க. அப்போ அந்த ப்ளவுஸ் போடும்போது அவங்களுக்கு சேராது. ஏன்னா கிராஸோட பெல்ட் ஏறி நிற்கும் போது அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஆனால் சாரி கட்டிட்டு ஒரு கோயிலுக்கு போகணும் எங்கன்னா போகணும்னு நினச்சாங்கன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபேவரட்டான ஒரு நாலு அஞ்சு கலர் ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. டெலிவரி ஆகி குழந்தை பிறந்துடுச்சா ஒரு ஃபேவரட்டான ஒரு அஞ்சு கலரில் ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அந்த அஞ்சு ப்ளவுஸும் நீங்கள் நார்மலாக தைக்கிற ப்ளவுஸோட ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சு கிராஸை இறக்கி வச்சுக்கோங்க. நல்லா கேட்டுக்கோங்க, ஒன்றரை இன்ச்சு கிராஸ், அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பத்தாறு சைஸுக்கு மேலே உள்ளவங்களாம் ஒன்றரை இன்ச்சு, முப்பத்தாறு சைஸுக்கு கீழே உள்ளவங்க ஒரு இன்ச்சு இறக்குனாலே போதும். அந்த அளவுக்கு கிராஸ், அதாவது இப்போ பதிமூன்றரை வச்சிங்கன்னா பதினாலரை பதினஞ்சு, அதாவது அந்த முப்பத்தாறு சைஸுக்கு மேலே, முப்பத்தாறு சைஸுக்கு கீழேன்னா பதிமூன்றரைக்கு பதினாலரை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். உங்களுக்கு அந்த அழுத்தம் கொடுக்காது, தேவையில்லாமல் எப்படா அதை கழட்டிட்டு கழட்டுவோன்ற மாதிரி ஒரு ஃபீல் வராது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா அந்த உடல் மாற்றம் வரும்போது அந்த மாதிரி கிராஸோட இறக்கம் இருந்தால் தான் அவங்களுக்கு ஓகேவா இருக்கும். அதனால அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதையும் நான் உங்களுக்கு ஒரு பதிவில் தனித்தனியாக கட்டிங் போட்டும் காமிக்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய பதிவுகள் இருக்கு இல்லையா, அது பூரா சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் தையல் ஆசிரியராக இருக்குண்டான நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த எல்லா விஷயங்களும் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை ஒவ்வொரு பதிவிலும் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன்னா ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சிட்டு எல்லாமே கரைச்சி குடிச்சிட்டு அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், அதாவது ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்மளுக்கு தெரியும். ஏன்னா கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதாவது கற்றது கையளவு, கல்லாளது அதாவது கல்லாதது உலகளவுன்னு இருக்கு இல்லையா, கடல் அளவுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா தெரியும். ஒருத்தவங்க கேள்வி கேட்டால் அதை நம்ம வந்து தடங்கள் இல்லாமல் எல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம் தைரியமா அப்படின்ற ஒரு அளவுக்கு நம்ம படிச்சுக்கணும். அப்படி அதுக்கு இந்த மாதிரி வகுப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த முப்பத்தஞ்சு பாடி மெஷர்மெண்ட்ல அந்த கப் ஷேப் வந்து எப்படி குறைக்கலாம், எப்படி கூட்டலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். மற்றபடி நார்மலாக தைக்கிறது வந்து நார்மலாக தைச்சிக்கோங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா அது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்த ஒரு விஷயம். சின்னது அது பேசுறதுனா ரொம்ப நேரம் பேசினா கூட அதோட மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ஒரு ட்ரிக்ஸு தான், ஒரு டிப்ஸு ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுனால அந்த ப்ளவுஸோட மாற்றங்கள் வந்து வித்தியாசம் நல்லா தெரியும். அது எதுக்கு நம்ம கற்றுக்காம விடணும்? அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு சாதாரணமாக எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து லூஸாக இருக்குது, கப் ஷேப் போட்டு லூஸாக இருக்குது, எப்படி டைட் பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி கேட்டேன்னா அதில் ஒரு டாட்டை போட்டு அதிகமாக மேலே மேலே தையலை போட்டு இறுக்கி, ஏன்னா என்கிட்ட ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போது அந்த நார்மலாக ப்ளவுஸ் வச்சு டாட்டில் போட்டு தையல் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா அந்த கப் ஷேப் வந்து சின்னதாக்குறதுக்கு. அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு தைக்கும் போதே அழகாக தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்கும். ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், எல்லாரும் நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்த வகுப்புல இருந்து உங்களுக்கு ஃபுல்லாக கிளாஸ் எடுக்க போகிறேன். அந்த கிளாஸ் இதுவும் கிளாஸ் தான். அது வந்து தையல் ஆசிரியர் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதுவும் படிக்கிறதுக்கு நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம், அதாவது அண்ணா நான் படிக்கலை, அதை நீங்கள் இன்னும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும், படிக்கணும்னு அவசியமே கிடையாது. படிப்பறிவு வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் வந்து சுத்தமாக படிக்காதவங்களும் அழகாக ஈஸியாக படி கற்றுக்க முடியும், நல்லா படித்தவங்களும் இதை ஈஸியாக படிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு புரிதலோட தான் நான் உங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் சொல்லிக் கொடுக்குற விதம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, எளிமையாக புரியுது அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு உண்மையில சந்தோஷம் இருக்குது. நம்ம சொல்கிற விஷயங்கள் எனக்கு புரியல அப்படின்னு சொல்ல சொல்கிறத தவிர்த்து ஈஸியாக சொல்லி கொடுக்குறீங்க, எளிமையாக புரியுதுன்னு சொல்கிறது உண்மையில சந்தோஷம் எனக்கு. ரைட்டா? ரொம்ப பேசிட்டேன்னா வழக்கம் போல் அப்படி தான் பேசுவேன். எப்பயுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக வளர்த்துக்கோங்க. நம்மளோட கையில் தொழில் இருக்கிற பட்சத்துக்கு எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? சரி, இப்போ வந்து அந்த அந்த பெல்ட்டில் வந்து கப் கப் ஷேப் அந்த கிராஸ் பீஸை வச்சு அட்டாச் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுறதுல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு சில கஸ்டமருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஃபிட்டிங் சூப்பராக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பீஸை உங்களுக்கு நான் தச்சு காமிக்க போகிறேன். இதில் ஆல்ரெடி நான் கிராஸ் பீஸை அடித்து திருப்பிட்டேன், திருப்பி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது மாதிரி பெல்ட் பீஸும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது கிராஸோட அளவு கம்மியாக இருக்கிற பட்சத்துக்கு என்ன பண்ணணும்னா, இந்த கிராஸ் டாட் பிடிக்கிறோம் இல்லையா, இந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி மடிக்கும்போது கரெக்டாக ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சு கிராஸோட உயரம் வழக்கம் போல் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. ரைட்டா? அந்த அளவு குறைக்கும் போது கப் ஷேப்போட அளவு குறையும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்ம நார்மலாக பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வைப்போம். இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு அந்த ஒன்றரைலேருந்து மூணு இன்ச்சு வைப்போம். ரைட்டா? இது வந்து கப் ஷேப் கொஞ்சம் கூட இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக எடுப்பாக தைக்கணும், அந்த மாதிரி தைச்சிக்கலாம். இதில் அட்டாச் பண்ணும்போது உள்ள வித்தியாசத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு தைச்சி காமிக்கிறேன். அதாவது ஒன்றரை இன்ச்சு. ரைட்டா? ஒன்றரை இன்ச்சில் போட்டிருக்கேன். இப்போது ஊப்பட்டி பக்கம் ஒரு டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அதையும் பிடிச்சிக்கோங்க. இது போக இந்த மூணாவது டாட் பிடிக்கும்போது நல்லா பார்த்துக்கோங்க, இந்த சைடு கரெக்டாக இது உட்கார்ற மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? ரைட். இப்போ இந்த மூணு டாட் தைச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த ஷேப் வந்து சூப்பராக இருக்குது இல்லையா? இது நார்மலாக உள்ளவங்களுக்கு இது செட் ஆகும். இப்போ இதே மாதிரி இந்த பக்கம் தைச்சிடுறேன். அதே மாதிரி இந்த ஒன்றரை இன்ச்சு. சரியா? இது ஸ்ட்ரெயிட் பீஸுங்கிறதுனால நான் ஒன்றரை இன்ச்சு பிடிக்கிறேன். இதே இது கிராஸ் பீஸில் போட்டிருந்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு பிடிச்சா போதும். அதில் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஏன்னா கிராஸ் பீஸ் வந்து நல்லா இழுவை கொடுக்கும், அதனால அது ஒன்னே கால் இன்ச்சு போதும். அந்த பக்கம் பிடிச்ச அதே மெஷர்மெண்ட்டை இங்கே பிடிச்சிக்கோங்க.
இந்த ஆம்கோல் டாட் ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கணும். சரியா? அங்கே எந்த இடத்துல பிடிச்சிருக்கீங்களோ அதே அளவு நம்ம மடிச்சுக்கோங்க. ரெண்டும் ஒரே அளவு பிடிச்சிங்கன்னா சரி. இப்போ இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான். பாருங்கள், நல்லா ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டிருக்கேன்னா அப்போ இந்த மாதிரி டாட் படிக்கும்போது அந்த கப் ஷேப்புக்கு தேவையான லூஸ் இதில் தாராளமாக இருக்குது. ரைட்டா? இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, இந்த பெல்ட் பீஸ் இருக்கு இல்லையா, இந்த பெல்ட் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணும்போது கப் ஷேப் கம்மியாக இருந்துச்சுன்னா இதில் ஒரு இன்ச்சு டாட் பிடிங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு பிடிக்காமல் ஒரு இன்ச்சு டாட் பிடிச்சி உயரம் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஹைட்டு எல்லோரும் இருப்பாங்க இல்லையா, அதனால் ஒரு இன்ச்சு டாட் வச்சு மூணு இன்ச்சு உயரம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கப் ஷேப் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா இந்த ஷேப் இருக்கு இல்லையா, கரெக்டாக அந்த வி ஷேப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கிராஸ் பீஸ் பாடி பீஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து இழுத்து தைக்கணும். இதை இழுக்கணும். இதை இழுத்து பாடி பீஸை இழுக்கக்கூடாது, சாரி அந்த பெல்ட் பீஸ் இழுக்கக்கூடாது. இந்த பாடி பீஸ் வந்து நல்லா இழுத்து டைட்டாக இழுத்து தைங்க. இந்த பாடி பீஸ் நல்லா இழுத்து தைக்கும் போது என்ன ஆகும்னா, இதில் உள்ளே ஒரு இன்ச்சு தான் பிடிப்பீங்க. இந்த பாடி பீஸில் உள்ள இந்த ப்ளவுஸ் அந்த அது அந்த கிராஸ் பீஸை இழுத்து தைக்கும் போது அந்த லூஸ் எல்லாம் வெளியேறி வெளியேறிடும். அப்போ இங்கே தேவையான லூஸ் தான் இருக்கும். அப்போ அவங்க எவ்வளோ அந்த அந்த கப் ஷேப் கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் துணி இதில் இருக்கும். அப்போ அவங்க ப்ளவுஸ் போடும்போது நல்லா ஃபிட்டாக இருக்கும். ரைட்டாக புரிஞ்சுக்கோ. உங்களுக்கு புரியுறதுக்கு இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன். இப்போ வந்து இதே இதை இன்னொருத்தவங்க வந்து கொஞ்சம் கப் ஷேப் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே துணி என்ன பண்ணுறோன்னா லூஸ் கொடுத்து தைக்கணும். லூஸ் கொடுத்துனா இந்த துணி இழுக்கவே கூடாது. இந்த துணியை இழுக்கவே கூடாது. இழுக்காம அடியில் உள்ள பெல்ட் பீஸை நல்லா பிடிச்சி இழுத்து டைட்டாக இழுத்துக்கிட்டு இந்த பீஸை லூஸ் கொடுத்து தைச்சிங்கன்னா இதில் நம்மளுக்கு நல்ல லூஸ் கிடைக்கும். இது வந்து வழக்கம் போல் அந்த ஒன்றரை இன்ச்சு பிடிச்சிட்டு இந்த பீஸ் லூஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் கப்பில் நிறைய துணி கிடைக்கும், நல்ல லூஸ் கொடுக்கும். அப்போ அந்த கழுத்து நெக் அழகாக உட்காரும், ஆம்கோல் அழகாக உட்காரும். இந்த ஷேப்பெல்லாம் சைடெலாம் தச்சு முடிச்சோடனே இந்த கப்பில் துணி நிறைய கிடைக்கும். ஏன்னா இந்த லூஸ் சைடில் போகிற லூஸை பூரா இதில் லூஸ் கொடுத்துட்றோம், வெளியேறுற லூஸை உள்ளே தள்ளிடுறோம். அப்போ இந்த கப் ஷேப்பில் தேவையான அளவுக்கு அதிகமான லூஸ் கிடைக்கும். லூஸ் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதை கொஞ்சம் இழுத்து தச்சிருக்கேன், இது வந்து லூஸ் கொடுத்து தச்சிருக்கேன். அப்போ இதோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி இருக்குது, இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அந்த லூஸ் வந்து அதிகமாக அந்த துணி கிடைக்குது.
இந்த இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்ட் இது வரைக்கும் வந்திருக்கு. இதில் உள்ள ஜாயிண்ட் வந்து உள்ளே தள்ளிட்டேன். அப்போ என்ன ஆகுது, அந்த துணி இங்கே வந்துடுது. நீங்கள் இந்த அளவு சைடில் தைச்சோடனே அதில் லூஸ் நிறையா கிடைக்கும் போது அவங்க கப் ஷேப் வந்து அழுத்தம் கொடுக்காது. ரெண்டாவது வந்து உடம்பு வந்து ஒரு அழுத்தமாக இருந்துச்சுன்னா உடம்பு வெளியில் தெரியுற மாதிரி ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி இருக்காது, ஃபுல்லாக கவராகி நிற்கும். அது எல்லாருக்கும் பிடிக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ தான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இது மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்து டெலிவரி ஆனவங்களில் பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு பால் ஊட்டுற சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து நார்மலாக போடுற அளவு பத்தாது. கண்டிப்பாக அவங்களுக்கு செட்டாக அந்த ப்ளவுஸை போடவே முடியாது. போட்டாங்கன்னா ரெண்டு பட்டனை கழட்டி விட்ட மாதிரிக்கே தான் இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த நார்மல் அவங்களுக்கு பதிமூன்று வச்சுன்னா பதினாலு ரேஞ்சு கிராஸ் வைக்கணும். முப்பத்தாறு சைஸை விட கூட இருக்கிற வெயிட்டாக ஆள் சத்தாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கணும். அப்படி ஒன்றரை இன்ச்சு கூட்டினீங்கன்னா ஒரு அஞ்சு ப்ளவுஸ் ஏதாவது ஒரு கலர், அஞ்சு கலர் பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சிட்டிங்கன்னா அந்த அந்த ஒரு வருஷம் பூரா நீங்கள் அந்த ப்ளவுஸ் அழகாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிடிச்ச ஃபேவரட் கலர் அஞ்சு எடுத்துக்கோங்க, அஞ்சு ப்ளவுஸு அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. அந்த காலகட்டத்துக்கு அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி, அதாவது பழைய ப்ளவுஸ் எல்லாம் உட்காந்து பிரித்து அதை திருப்பி ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம நீங்கள் நார்மல் இதுக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டே ஆகாது. அந்த சட்டை வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் பீரோவில் எடுத்து வச்சு அப்படியே வச்சுட்டு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அது கழிச்சிடலாம். ரைட்டா? இந்த யோசனை தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஊக்குப்பட்டி ஐப்பட்டியும் தைச்சிட்டுமா? அழகாக பீஸெல்லாம் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு இந்த ரெண்டு பட்டி இப்படி அழகாக உட்காரணும். டிஃப்ரெண்ட் இல்லாமல் அழகாக உட்காந்துச்சுன்னா ஓகே. சரியா? இப்போ ஐப்பட்டி வந்து அஞ்சு இன்ச்சில் எடுத்துருப்போம் இல்லையா, ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அஞ்சு இன்ச் எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டு ஆஃப் இன்ச் வச்சு அட்டாச் பண்ணணும். ரைட்டா? ஐ பட்டியை ஆஃப் இன்ச் வச்சு அட்டாச் பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கோங்க.
வெளிப்பக்கம் ஃபினிஷிங் பண்ணணும். பிசுறு உள்ள மடிச்சுட்டு அப்படியே ஃபினிஷிங் பண்ணிட்டு அந்த தையல் மேலே இந்த பட்டியை க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா அந்த பிசுறு வெளியில் தெரியாது. இப்போ ஐ பட்டியை தைச்சிட்டோம். ஊக் பட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சில் ஒன்றரை இன்ச்சுக்கு அகலம் இருந்தாலே போதும். சிங்கிள் பீஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து கால் இன்ச்சு தான் வச்சு அட்டாச் பண்ணணும். அதை ஆஃப் இன்ச் வைக்கிறீங்க இல்லையா, இது கால் இன்ச்சு வைங்க. வச்சுட்டு இதை எடுத்துட்டு முக்கால் இன்ச்சு இந்த பட்டி இருந்தால் போதும். மடிச்சுட்டு சும்மா ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கோங்க நடுவில் போட்டுட்டு அந்த பிசுறு வெளியில் தெரியாமல் உள்ளே க்ளோஸ் பண்ணி தையல் போட வேண்டியதுதான். அவ்வளோதான். இந்த ஊக் பட்டியும் ஐ பட்டியும் எப்படி இருக்குது? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான வழி. ஒரு ப்ளவுஸை நம்ம தச்சுட்டு வச்சு பார்க்கும்போதே அந்த ப்ளவுஸோட அமைப்பு இந்த மாதிரி தெரியணும். பார்க்குறதுக்கே அந்த ப்ளவுஸ் மாதிரி உள்ள அம்சம் கரெக்டாக தெரியும். ரைட்டா? எங்க இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு கப் ஷேப் வந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணலாம், அதை மாதிரி கூட்டலாம் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சில கஸ்டமர்களுக்கு வந்து திருப்திப்படுத்தும் போது அதோட அட்ஜஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு புரியலைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் கஸ்டமரை திருப்தி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களோட தொழில் வளர்ச்சி இன்னும் நல்லா மேம்படணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாரையும் வாழ்த்துறேன். அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரும் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் tailor bro. பாய்.